தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற முருகனை வேண்டி விரதம் இருங்கள். நீங்கள் வேண்டியது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வேண்டுதல்கள் யாவையும் அடைய செவ்வாய்க்கிழமையில் எளிய முறையில் முருகனை வேண்டி விரதம் இருக்கும் முறையை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க உள்ளோம். தொடர்ந்தாற்போல் ஒன்பது வாரம் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் முழுமையாகவே நம்மை வந்து சேரும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்றாலே முருக வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாகவே அமைந்துள்ளது. ஆக இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நமக்கு கை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் நாம் மங்கள பொருட்களை வாங்குவது மற்றும் மங்கள நிகழ்வுகளை நடத்துவது போன்றவை வாழ்க்கையில் நமக்கு பல மங்கள நிகழ்வுகளை அது கொண்டு வந்து சேர்க்கும். அதேபோல் நாம் வாங்கிய கடன்களை விரைவில் கட்டி முடிக்க செவ்வாய்க்கிழமையில் அந்த பணத்தை சிறுக சிறுக கட்டி வர வாங்கிய கடன்கள் யாவும் விரைவிலேயே நம்மால் அடைத்துவிட முடியும். அதுவே வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அவர்கள் வியாபாரம் பெரிய அளவில் விருத்தி அடைய செவ்வாய்க்கிழமை வழிபாடு அவர்களுக்கு கைமேல் பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். சரி வாங்க, இந்த செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து எப்படி நமது வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வது என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து வர வேண்டும். மேலும் இப்படி செல்லும் பொழுது அபிஷேக பொருட்களை தானமாக கொடுங்கள். அது உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வரும். பிறகு கோவிலிலிருந்து வீடு திரும்பியதும் ஆறு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்து முடித்ததும் கந்தகுரு கவசம் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்திடுங்கள். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வெண்பொங்கல், பாயாசம் போன்றவற்றை நிவேதனமாக படைத்திடுங்கள். பின் அன்றைய நாள் முழுக்க பால் அல்லது பழச்சாறு மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்ட பிறகு நீங்கள் உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்.
இதுபோல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருபவர்களுக்கு வாழ்க்கையில் தோஷங்கள் விலகி வேண்டிய வரன் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறுவதை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். குறிப்பாக திருமண தடை விலகும், குழந்தை பேறு கிட்டும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்க யோகம் உண்டாகும், வியாபாரமானது பெரிய அளவில் விருத்தியடைய இப்படியாக இந்த வழிபாடு எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த வழிபாட்டின் மூலம் நம்மாலும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையையும் அது உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து நாங்கள் குறிப்பிட்டது போல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களாலும் சாதனைகளை பல படைக்க முடியும். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.